ஹலோ எவ்ரிவன், நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிராம ஊராட்சி செயலாளருக்கான நேர்காணல், அதாவது இன்டர்வியூ லெட்டர் வந்து விட்டது. எத்தனை பேர் நீங்க செக் பண்ணீங்க? நீங்க செலக்டா இல்லையான்னு உடனே செக் பண்ணுங்க. உடனே நீங்க செலக்ட் ஆயிட்டீங்களா இல்லையான்னு செக் பண்ணுங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பரு, அப்படின்னா மொபைல் நம்பரு, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் போட்டு உடனே செக் பண்ணி பாருங்க. நீங்க செலக்டா இல்லையாங்கிறது வரும். இது வரைக்கும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் ஆகல. நானூத்தி எழுபது எண்பது மார்க் மேல எடுத்தீங்க கூட செலக்ட் ஆகலன்னு சொல்றாங்க. இது என்னங்கிறது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா தெரியல. யாராவது செலக்ட் ஆயிருந்தீங்களா அவங்க கால் லெட்டர் நம்மளுடைய தமிழ் வேலைவாய்ப்பு அட் ஜிமெயில் டாட் காம்க்கு சென்ட் பண்ணுங்க. சென்ட் பண்ணுங்க. அதுல என்னென்ன பண்ணணும்னு நாம மற்ற சப்ஸ்கிரைபருக்கு சொல்லலாம். எத்தனை பேர் செலக்ட் ஆயிருக்கீங்கன்னு தெரியல, எத்தனை மார்க் இருந்தா செலக்ட், எல்லாமே நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி அப்டேட்லாம் ஒண்ணுக்கு ஒண்ணு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ண விடும். இப்போ வாங்க பார்க்கலாம். குரோம் ப்ரௌசரில் T N R D வெப்சைட்டை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு கீழே பாருங்க, இந்த இடத்துல ஈர்ப்பு ஓட்டுநர், அதே மாதிரி அலுவலக உதவியாளர், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. தற்போது கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான அழைப்புதல் கடிதம் பதிவிறக்கம் செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிங்க் கொடுத்துருக்காங்க. லிங்க் எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க நிறைய பேர் கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, நிறைய பேக் வீடியோ அந்த மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னீங்க. தற்போது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே டிசம்பர் அஞ்சாம் தேதி இன்டர்வியூ கால் லெட்டர் வந்துருச்சு. இந்த லிங்க் கிளிக் பண்ணா அடுத்து என்ன பார்க்கணும்னு பார்க்கலாம். அடுத்து அதை கிளிக் பண்ணீங்களா நீங்க ஊராட்சி செயலாளர் அளவிலான காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பம் சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுடைய விண்ணப்பத்தை பார்க்கணும் இந்த இடத்துல கிளிக் பண்ணிக்கலாம். அடுத்து பஞ்ச ஊராட்சி செயலாளர் உங்கள் நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்ய உங்கள் நேர்காணல் அழைப்பு தான் பதிவிறக்கம் சொல்லி சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணா அடுத்து இன்னொரு பேஜுக்கு போகும். கிளிக் பண்ண உடனே இன்னொரு பேஜுக்கு போகும். இந்த பேஜ் தான் நீங்க கால் லெட்டர் டவுன்லோட் பண்றதுக்கான பேஜ். இதில் ஃபர்ஸ்ட்ல கொடுத்துருக்காங்க பாருங்க, interview call letter for the post of panchayat secretary. Panchayat secretary போஸ்ட்டுக்கு கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணிக்கலாம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இருபத்தஞ்சி முதல் மூணாம் தேதி வரைக்கும் டிசம்பர் மூணு வரை வரும்னு சொல்லியிருந்தாங்க, வரல. தற்போது இன்டர்வியூ நடைபெறணும், ஆனால் வரல. ஆனால் தற்போது கால் லெட்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்துச்சுன்னு எல்லாமே சந்தோஷமா பாருங்க. இதில் உங்களுடைய மொபைல் நம்பரை இந்த இடத்த போட்டுங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் போட்டு கேப்ஸா போட்டு இதை கிளிக் பண்ணிங்க. சோங்கிறத கிளிக் பண்ணிங்களா அடுத்த பேஜ் உங்களுடைய கால் லெட்டர் டவுன்லோட் பண்ணுறதுக்கான பேஜ் போகும். நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்களா டவுன்லோட்னு ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் செலக்ட் இல்லைன்னா நாட் செலக்டட்னு சொல்லி வந்துடும். இது வரைக்கும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் யாருமே நானூற்றி எழுபது எண்பதுக்கு மேலே இருக்கிறவங்க கூட செலக்ட் ஆகலன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் செலக்ட் ஆயிருந்தீங்கன்னா உடனே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்களுடைய கால் லெட்டர் தமிழ் வேலைவாய்ப்பு at Gmail dot com send பண்ணுங்கள். அதில் என்னென்ன கேட்டிருக்காங்க, எப்படி எப்படி ப்ரொசீஜர் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கானது. எத்தனை மார்க்கு மேலே இருந்தால் செலக்டாங்கிறது நமக்கு தெரியல, உங்களோட சப்ஸ்கிரைபர் சொன்னால் மட்டும்தான் தெரியும். எல்லாமே உங்களுடைய மார்க்கு, நீங்கள் செலக்டாக இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கால் லெட்டர் வந்ததே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியாது, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இது மாதிரி அப்டேட்லாம் வந்துச்சுன்னா உடனுக்குடன் நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை அப்டேட் பண்ணுவோம். நீங்கள் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குன்னு நினச்சிக்கலாம். ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.